என்னக்கா மறைக்கிற? அக்கா காட்டு காட்டுக்கா. ஐயோ அக்கா, அடியாத்தி, எத்தனை மாசமா இந்த திருட்டு மாங்கா சமாச்சாரம்? ஐயோ ஒண்ணு வா.
ஏனுங்கம்மா, மதியத்துக்கு பாவக்காய் குழம்பு வைக்கட்டுமா இல்ல வேற ஏதாவது பண்ணட்டுமா?
மத்தியானத்துக்கு ஐயா சாப்பிட வர மாட்டாங்க. ராத்திரிக்கு வேணா மிளகு ரசம் பண்ணி வச்சிரு. நேத்துக்கு என்னமோ லேசா 2-3 வாட்டி இருமுனாரு. என்னப்பா?
ஐயா கோயிலுக்கு புறப்பட்டாங்கம்மா.
ஆ,
ஞாபகம் இருக்கலாமா? இன்னைக்கு வெள்ளாங்கோயில் கொண்டத்து காளியம்மனுக்கு கும்பாபிஷேகம் ரொம்ப விசேஷமா இருக்கும். நீ வரலாம்ல?
நீங்க போயிட்டு வாங்க.
இந்த மாதிரி நேரத்துல வண்டியில வர்றது கஷ்டமா இருக்கும்னு வரலீங்கிறியா?
என்னைக்குங்க நான் கோயிலுக்கு போயிருக்கேன்? தெரிஞ்சுட்டு கேக்குறீங்களே.
உனக்காக இல்லைனாலும் பிறக்க போற குழந்தைக்காவது நீயும் கோயிலுக்கு வரலாம்ல?
எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் நான் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. குறையில்லாம எங்களை காப்பாத்துற சாமி கோயில்ல இல்லைங்க.
குறையில்லாம காப்பாத்துற சாமிக்கே குறை வந்தா தான் நீ கோயிலுக்கே போக போல இருக்கு.
அப்படி ஒரு நிலைமை வராதுங்க. வந்தா என் உயிரை காணிக்கையாக்கியாவது அந்த சாமியை காப்பாத்திடுவேங்க.
வணக்கம் சாமி.
வணக்கம்.
என் மச்சானுக்கு வர வாரம் கல்யாணம்.
அப்படியா?
உங்க கையால ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
பேஸ் பேஸ்.
உடா கால உடா.
இதை புடிங்க. நல்லா இருப்பப்பா, எழுந்துரு. காலையில ஆத்துக்கு வந்துரும், லிஸ்ட் எல்லாம் போட்டு கொடுத்துறேன். கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிடலாம். எதுக்கும் கவலைப்படாத.
இந்தாங்க சாமி.
போயிட்டு வரட்டேன்.
தம்பி, உங்க அப்பா பெரியதொரு காலத்துல இந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்தது. அப்ப ஊர்லயும் பஞ்சம் இல்லாம நல்லா விளைஞ்சது. 12 வருஷம் கழிச்சு நீங்க வந்து இப்ப கும்பாபிஷேகம் நடத்தி அம்மனுக்கு சூலாயுதமும் செஞ்சு கொடுத்தீங்க. இனிமே எந்த குறையும் இருக்காது தம்பி இந்த ஊர்ல. ரொம்ப சந்தோஷம்.
இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க.
சாப்பிடுங்க.
பழனிப்பா,
இதோ வந்துட்டேம்மா.
கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போன ஐயா இன்னும் வரல. எனக்கு என்னமோ மனசுக்குள்ள ரொம்ப பயமா இருக்கு. நீ போய் கொஞ்சம் பார்த்துட்டு வரியா?
பயப்படாதீங்கம்மா, ஐயாவுக்கு ஒன்னும் ஆகாது.
ஆ, ஐயாவே வந்துட்டார் போல இருக்கு.
அவர் சாப்பிட்ட பொருள்ல ஏதோ விஷம் கலந்துருக்கு. அது ரத்தத்துல கலந்ததுனால இப்ப நினைவில்லாம இருக்காரு.
அவருக்கு குணமாயிடுமில்ல டாக்டர்?
நினைவு திரும்புற வரைக்கும் எதையுமே உறுதியா சொல்ல முடியாது. நாங்க மேக்சிமம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு ஆண்டவனை வேண்டிக்கிறத தவிர வேற வழியே இல்லை.
என்ன மாமா பேசாம மௌனமா இருக்கீங்க? எனக்கு தான் உடம்பு குணமாயிடுச்சுல. மரகத்துக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா? அதானே இருக்கு. அட ஏன் மாமா பேச மாட்டேன்றீங்க?
மரகதத்துக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு மாப்பிள்ள.
குழந்தை பிறந்துருச்சா? இவ்வளவு சந்தோஷமா சொல்ல வேண்டிய விஷயத்த வருத்தமா சொல்லிட்டு இருக்கீங்க. ஓஹோ, ஒட்ட புள்ள பிறந்துருச்சேன்னு கவலைப்படுறீங்களா? அட நீங்க ஒண்ணு மாமா, ஒட்ட புள்ள பிறந்தா வீட்டுக்கு வரலட்சுமி வந்த மாதிரி வரலட்சுமி வந்திருக்கேன்னு வர வச்சுக்கிறது விட்டு போட்டு இப்படி வருத்தப்பட்டு இருக்கீங்களா? நீங்க இப்படி வாங்க வாங்க வாங்க, நான் ஓட்டுறேன். வாங்க இப்படி வேண்டாம். எதுக்காக எல்லாரும் எனக்காக இப்படி காத்துட்டு இருக்காங்க? எல்லாரும் முகம் ஒரு மாதிரியா இருக்கு. ஓஹோ, மரகத்து பொண்ணு பிறந்துருச்சே பையன் பிறக்கலன்னு வருத்தப்படுறீங்களா? பையன் பிறந்தா பங்காளி, பொண்ணு பிறந்தா சொந்தக்காரின்னு சொல்லுவாங்க. எல்லாம் இருந்து சாப்பிட்டு போங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏமாமா, நான் ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வரத ஊர் பூரா தப்பட்டு அடிச்சிட்டீங்களா?
இல்ல மாப்பிள்ள, இனிமேல் தான் தப்படி அடிக்கணும்.
மாமா என்னாச்சு? குறை இல்லாம காப்பாத்துற சாமிக்கே குறை வந்தா தான் நீ கோயிலுக்கே போக போல இருக்கு.
அப்படி ஒரு நிலைமை வராதுங்க. வந்தா என் உயிரை காணிக்கையாக்கியாவது என் சாமியை நான் காப்பாத்திடுவேன்.
நீங்க கவலைப்படாதீங்க, மாப்பிள்ளை வரட்டும், நீங்க ஒரு வழி பண்ணிடுவோம்.
நீங்க பாருங்க, நம்ம எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ, மாப்பிள்ள வராரு, மடக்கி போட வருமாக்கு.
இல்ல உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்க, ஏதாச்சும் விசேஷமா?
ஒண்ணு இல்ல, சும்மா உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
சந்தைக்கு சந்தைக்கு போயிட்டு வெளியில இருந்து வந்தா என் பொண்ணு பேரை சொல்லியே கூப்பிட்டு பழக்கமாயிருச்சு. அவ கூப்பிட்டே சாப்பிட்டும் பழக்கமாயிருச்சு. இப்ப வெளியில இருந்து வந்தா யார் பேர் சொல்லி கூப்பிடுறதுன்னு தெரியல. யாரும் கூப்பிடாதனால நான் சரியா சாப்பிட்றதும் இல்லை. நேத்த வரைய கடை தராசு எடை போட்டு பார்த்தேன், 4 கிலோ கம்மியாயிருச்சு மாப்பிள்ள. அதனாலதான் ஒரு நல்ல லட்சணமான பொண்ணா பார்த்து, இல்ல எனக்கு மகளா தத்தெடுத்துக்கலாம்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள நீங்க வேண்டி.
அது சரிங்க கவுண்டர் ஐயா, நீங்க ஒரு மகளை தத்தெடுத்துக்கிட்டா மகங்கிற முறையில உங்களுக்கு தண்ணி காய வைப்பா, சாப்பாடு போடுவா. சின்ன துறையாவுக்கு அந்த பொண்ணு எந்த வகையில உதவியா இருப்பா?
யோ, என்னையா விளக்குற மாதிரி பேசிட்டு இருக்க? குழந்தைங்கிற முறையில தான் போடுவா.
கவுண்டர் ஐயாவும் கஷ்டப்படக்கூடாது, இந்த குடும்பத்துக்கும் கெட்ட பேர் வரக்கூடாது. நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க.
என்னத்தை யோசனை பண்றது பெருசு யோசனை. இப்போ இப்படி இப்படி பண்ணா எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ அதாவது வர்ற பொண்ணு எனக்கும் பெத்த பொண்ணு மாதிரி இருக்கணும். அதே நேரத்துல மாப்பிள்ளைக்கும் ஒரு அனுசரணையா இருக்கணும். இந்த இந்த மாதிரி ஊர் நாய் வாயிலையும் உழுகாம இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும்னா பேசாம நாமளே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன் என்ன?
பிரமாதமான ஐடியா.
வெத்தலை கொடுப்பா. மாப்பிள்ளை சைலண்டா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? சம்மதம் தானே அர்த்தம். நீ போய் ஐயர் கூட்டு வா, நீ சமையல்காரனை பாரு, நீ பந்தல்காரனை பாரு, நீ போய் பத்திரிகை அடி.
ஆமா, சரிங்க.
பொறுங்க பொறுங்க பொறுங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. என்ன கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் வேணும். இந்த வீட்டுல எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கல நியாயம் இருக்கு. ரொம்ப சந்தோஷம். என்னை பொறுத்த வரைக்கும் மரகதம் சாகல, இந்த வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறா. அவ குழந்தையோட வாழ்றதுதான் எனக்கு சந்தோஷம். என்ன மன்னிச்சிருங்க.
ஜோ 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 ஜோ, தூங்குடா செல்லம், தூங்கு. அம்மா ஊருக்கு போயிட்டு 2 நாள்ல திரும்பி வந்துருவேன்.
சாம்பார் என்னோட நெய்யாட்ட ஊத்திட்டு இருக்க?
போதும் போதும். அவருக்கு
நாளைக்கு ஊருக்கு போயிட்டு 2 நாள்ல வந்துடுறேன்.
என்னமா நீ பாட்டு திருடு பண்ணி கிளம்புற? குழந்தை யார் பாத்துக்கிறது?
ஐயோ, நான் 2 நாள்ல திரும்பி வந்துருவேன். ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர் காலேஜ் பேச்சு போட்டியில கலந்துக்க போறேன். படிக்கும் போது நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன். எதை பத்தி பேசலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு நல்ல தலைப்பு கிடைச்சிருக்கு, அதான் போறேன்.
அம்மா, மைக்கில் பேசுறது நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க, நீ வேற பேசணுமா? குழந்தை யார் பாக்குறேன்னு?
மாமா படிப்பு விஷயம், புத்திசாலி பொண்ணு, போயிட்டு வரட்டும். போயிட்டு வாமா.
ஏமாப்ல மைக்கில் பேசுறது பாடத்திலே கொண்டு வந்தாங்களா? கிழிஞ்சது போங்க.
ஏதோ ஒண்ணு சொல்லிட்டேன். 2 நாள் நாம குழந்தைய பாத்துக்கோமே.
ஏன் நீங்க பார்த்து மாட்டீங்களா?
ஐயோ, சொல்ல மறந்துட்டேன். குழந்தைக்கு வெந்நீர் தான் கொடுக்கணும். அப்புறம் பால் காய்ச்சி ஆற வச்சுதான் கொடுக்கணும். அப்புறம் நீங்க தலைக்கெல்லாம் குளிப்பாட்டாதீங்க, நான் வந்து குளிப்பாட்டுறேன்.
ஆ சரி. ம்,
சொன்னது புரிஞ்சுதா?
இல்ல நீங்க 2 நாளைக்கு தலை குளிக்க கூடாதான், அது வந்து உங்களுக்கு குளிச்சு விடுதான்.
எனக்கா?
உங்களுக்கு இல்லையா?
ம்.
குழந்தைக்கா? நீங்க குழந்தைய பார்த்து சொல்லிட்டீங்களா? அந்த டென்ஷன்ல என்ன பேச தெரியாம உளறிட்டு இருக்கேன்.
ஏன்,
குழந்தை பாருன்னு சாதாரண விஷயமா?
என்ன பெரிய விஷயம்?
அதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம். மேல மேல மண்டு விட்டுருமாப்ல. அங்க பாருங்க, நீங்க மோந்து பாருங்க.
சரி சரி, சாப்பிடுங்க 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 மாமா.
ம், அவ்வளோ அவ்வளோ
என்ன மாமா?
இல்ல இல்ல தூங்கிட்டீங்களா இல்லையான்னு கேட்டேன்.
அதான் பார்த்தாலே தெரியுதுல்ல.
தெரியலையே, வழக்கமா வர கொரட்டை சத்து வேற காணா, அதனாலதான் கேட்டேன்.
ஏன் சத்தமா பேசுறீங்க? குழந்தை எந்திரிச்சிட போகுது.
அவ்வளோ ஏ கொசு கொசு தொல்லை தாங்க முடியல.
என்ன மாமா உங்க தொல்லை ஜாஸ்தியா போச்சு. பேசாம படுத்து தூங்கு மாமா.
மாப்பிள மாப்பிள, இல்ல ஒண்ணு கேட்டா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே?
கேளுங்க மாமா.
இல்ல அது வந்து மாப்பிள, நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க?
இந்த பாருங்க, அதை பத்தி பேசுறதா இருந்தா தோட்டத்துல போய் படுங்க. என்னாச்சு மாமா? ஏன் குழந்தை அழுகுது?
உட்வர்ட்ஸ் கிரைப் வாட்டர் கொடுக்க சொல்லுது. நீங்க சின்ன குழந்தையா இருக்கச்சே உங்க அம்மா தானே கொடுத்துருப்பாங்க.
கிண்டலா?
என்ன கிண்டலு? குழந்தை ஏன் அழுகுது எதுக்கு அழுகுதுன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன நர்ஸ் ட்ரைனிங்கா முடிச்சிருக்கேன். இந்நேரம் வீட்டுல ஒரு பொம்பளை இருந்தானா குழந்தை ஏன் அழுகுது எதுக்கு அழுகுதுன்னு கண்டுபிடிச்சிருப்பேன். இதை பாருங்க, வீம்புக்கு சூரிய கத்தி முழுங்குனா வயிறு தான் கிளியன். இன்னொரு கல்யாணம் பண்ணீங்கன்னா கேக்குறீங்களா நீங்க? நீயாவது சொல்ற கண்ணு, நீயாவது சொல்றா. ஐயோ தெரியா திறமா கை காலை சும்மா வச்சிருக்காம கிள்ளி வச்சு நம்ம உயிர் போகுது. இதனால ஊருக்குள்ள ஓசியில தாய்ப்பால் கொடுத்துருந்தாளுங்க. பல்லு முளைச்சில இருந்து ஒருத்தி கிட்டத்தல சேர்த்துறதுல.
கொண்டாங்க மாமா, பால் கொடுத்தா அழுகி நிறுத்திடும். ஓடி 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 ஓடிடா.
கண்ணே கண்ணு கண்ணே தப்புடா, வர்ற தப்புடா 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 தப்புடா.
குடி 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 குடிமா குடிமா. ஓ
வேற தாத்தா டான்ஸ் ஆடுறேன், தாத்தா டான்ஸ் ஆடுறீங்க வேற. தைய தைய தையா தையா தை.
ஓ ஓ ஓ ஓ குடிமா குடிமா.
மோள ஒரு நிமிஷம் இருங்க.
குடி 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 குடி. ஓ அம்மா இல்ல அம்மா இல்ல. ஓ குடி குடி குடி. ஆ ஆ ஆ ம்.
கண்ணே, அம்மா அம்மா வேண்டாங்க, அம்மா வேண்டாங்க, அம்மா வேண்டாங்க பாரு.
ஓ குடிமா குடிமா. கண்ணு இல்ல கண்ணு இல்ல. ஓ என்ன மாமா அது?
சும்மா இருக்கு மாப்பிள. இந்த மாதிரி அம்மா வேண்டாங்க, அம்மா வேண்டாங்க. இந்த வார அம்மா வாசம் அடிக்குது வர்ற கண்ணே.
ஓ குடி குடி குடிமா. ஓ அட
பாத்தீங்களா, நடிச்சாமத்துல அழுகுதுன்னா எதுக்கு உதவியா இருக்கும்னு தான் புஷ்பவள்ளி தாவணியை தெரியாம தேடி வச்சிருந்தேன். குழந்தைகளுக்கு அணைச்சி வளர்த்துற அம்மாவோட வாசம் தெரியுமாப்ல? தாவணி வச்சு தாயாருன்னு அது கண்டுபிடிச்சிருது, தாரமாருன்னு நீங்க கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க. மாப்பிள, எந்த அழுதுட்டு இருக்கிற குழந்தையும் பெத்த தாயோட வாசம் தெரிஞ்சதுன்னா அழுகாச்சி நிறுத்திக்க, அதுதான் சயின்ஸ். இப்போ என் பேட்டியை பொறுத்த வரைக்கும் புஷ்பவள்ளி தான் தன்னுடைய உண்மையான அம்மா நினைச்சிட்டு வளர்ந்துட்டு இருக்கேன். அதனாலதான் தாவணியில வாசனை தெரிஞ்சோன்னே அழுகாச்சி நிறுத்திடுச்சு. அந்த குழந்தைக்கு தெரியுமா தன்னை பெத்த தாயாருன்னு? அதான் பெத்தனைக்கே விட்டுட்டு போய் சென்றாலாச்சே.
மாமா, அதான் புஷ்பவள்ளி 2 நாள்ல வந்துட போறாள்.
2 நாள்ல வருவா, ஒரு 10 நாள் பாத்துக்குவா. அப்புறம் எப்படி இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் எப்படியோ ஒருத்தர் நிரந்தரமா கல்யாணம் பண்ணிட்டு போயே சேர்ந்துருவா. அப்புறம் யார் இந்த குழந்தைய பாத்துக்கிறது? என்ன மாப்பிள்ளை ஏதாவது பேசுங்க.
இப்ப நான் என்ன பண்ணு மாமா?
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். புஷ்பவள்ளி கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும்.
என்ன மாப்பிள்ள, நான் ஏதாவது தப்பா பேசினேன்? இதை பாருங்க, மரகதத்துக்கு உண்மையிலேயே ஒரு தங்கச்சி இருந்தா கூட அவ போனதுக்கு அப்புறம் இந்த குழந்தைய இவ்வளவு பத்திரமா பாத்துக்குவாளான்னு என்னால சொல்ல முடியல மாப்பிள்ள. யாரோ பெத்த குழந்தைய நான் பெத்த குழந்தை மாதிரி பாத்துக்கிற மனசு இந்த ஊர் உலகத்துல புஷ்பவள்ளியை தவிர வேற யாருக்காவது இருக்குமான்னு எனக்கு தெரியல மாப்பிள்ள. இதை பாருங்க, உங்களை நம்பி வந்து ஐயா நம்பி வந்துட்டோம், எங்களை காப்பாத்துங்கன்னு யாராவது எந்த நிலைமையில கையை கட்டிட்டு நின்னா கூட காப்பாத்தி தான் பழக்கம். இல்ல மறந்துட்டீங்களா? இல்ல நான் ஞாபகப்படுத்தணுமா?
மாமா.
என்னங்க மாப்பிள்ள, புஷ்பவள்ளியை நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஏழை பொண்ணுக்கு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு தாய் இல்லாத குழந்தைக்கு அம்மா கிடைச்ச மாதிரி இருக்கும். ஏதோ மனசுல பட்டதை சொல்லிட்டேன். நான் சொன்னதெல்லாம் சரின்னு உங்களுக்கு பட்டுதுன்னா நாளை காலையில் ஒரு நல்ல முடிவு வாங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. என்ன ஊர் உலகத்துல அனாதாசிரமா இல்ல, கொண்டு போய் விட்டா அங்க கத்திட்டு போகுது, நம்ம காதில் விழுகாது இல்ல. மாப்பிள்ள, வாயிருந்து ஊமையா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதையும் என்னால தாங்க முடியல. அந்த பச்சை குழந்தை ராத்திரி மகளை அழுதுட்டு இருக்கிறது என்னால தாங்க முடியல மாப்பிள்ள. வயசாகி போச்சுங்க மாப்பிள்ள.